கோயம்புத்தூரில் இருந்து சில மணி நேர பயணத்தில ஒரு மறைக்கப்பட்ட சொர்க்கம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? வால்பாறைக்கு வாங்க. இங்கே அழகு அமைதியோட சேருது. பறவைகளோட மெல்லிய சத்தம் கேட்டு தேயிலை தோட்டத்துல பனி படர்ந்து இருக்கிறதை கற்பனை செஞ்சு பாருங்க. வால்பாறை அதோட பசுமையான நிலப்பரப்புகளுக்கும் வளைஞ்சு நெளிஞ்ச சாலைகளுக்கும் அமைதியான சூழலுக்கும் ரொம்ப பிரபலமானது. ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்து விடுங்க. இங்க இருக்கிற காத்து ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கும். வாழ்க்கையும் நிதானமா மாறும். ஒவ்வொரு மூலையிலும் ஒரு அதிசயம் காத்திருக்கு. சூரிய ஒளிய ஜொலிக்க அருவிகள், சுந்தரமா தெரிய யானைகள் வண்ணத்தை போர்த்தப்பட்ட பள்ளத்தாக்குகள். நண்பர்களோட டீ குடிச்சாலும் சரி, இல்ல இயற்கையை ரசிச்சாலும் சரி, வால்பாறை உங்களுக்கு முழுமையான உதவி. Break time. இது ஒரு சுற்றுலா தலம் மட்டுமல்ல, இது உங்க ஆன்மாவை அமைதியா நிரப்பும் ஒரு அனுபவம். அடுத்த முறை உங்களுக்கு ஒரு ஓய்வு தேவைப்படும் போது வால்பாறை உங்களை வரவேற்க காத்திருக்குன்னு நினைவில் வச்சுக்கோங்க.